குறிப்பாக இந்த நாம் தமிழ் கட்சியில் நான் பாட்டும் பேசணும்னா நீங்கள் பாட்டும் கை தட்டுறீங்க சந்தோஷமாக இருக்குது ஆனால் அதுக்கப்புறம் இந்த கமெண்ட்ஸு கீழே திறானுங்க பாருங்கள் அதை பார்க்க எங்களால் முடியலைங்க அவ்வளோ கமண்ட் எவ்வளோ வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்ற அண்ணன்கிட்ட கேட்கணும் போகும்போது ஒரு பெட்டியை கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்க போகிறேன் ஏன்னா அவருக்கு எங்கேருந்து அவரே வந்து இந்த எளிய மக்களை வைத்து மிகப்பெரிய அரசியல் இலக்கை இன்று தமிழ்நாட்டில் விதைத்து கொண்டு வருகின்றார் அப்படிங்கும்போது அவர்கிட்ட என்ன டாட்டா பிர்லாவோ இல்லை கார்பரேட் கம்பெனிகளாக அவர் கட்சியில் இருக்காங்க இல்லை எல்லாம் பாமர மக்கள் அன்றாட உழைக்கும் வர்க்கம்தான் அண்ணன் சீமானோடு இருக்கின்றது நாம் தமிழர்களாக இருக்கின்றார்கள் அன்னைக்குட ஒரு நிகழ்வுக்கு போகிறேன் போனோன்னு சொல்கிறான் ஒரு முக்கியமான நிகழ்வு அண்ணனுக்கெல்லாம் தெரிஞ்சது தான் நாம் தமிழ் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் தடாராகி மண்டார் பாருங்கன்றான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஏன்னா தம்பி சாட்டை வந்து அந்த பொறுப்பில் இருக்காரு அந்த பொறுப்பு எனக்கு கொடுக்குறீங்களடா அப்படின்னு ஏற்கனவே சாட்டையை வந்து கார்னோட் பண்ணுறாங்க இன்றைக்கி கூட வந்து அண்ணன் ஒரு மதுரையில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாரு யார் ஒன்றாலும் விருப்பப்பட்டால் போகலாம் யார் ஒன்றாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு அதை வந்து என்ன பண்ணுறாரு சாட்டை வந்து அப்படி ஒரு பார்க்குறா மாதிரி சன் டிவிங்க வேற யாரும் இல்லை இது மிகப்பெரிய ஒரு சன் டிவி போடுறான் டார்கெட் வச்சிருக்கான் இது மீது இன்றைய அரசியல் நாங்கள் ஏன் நாம் தமிழரை ஆதரித்தோம் இடைத்தேர்தலில் ஏன் ஆதரித்தோம் இதுக்கு விளக்கம் சொல்றதுக்கு நானும் படாத பாடுபடுறேன் என்னாலும் முடியலைங்க என் சமூகம் இந்த அளவுக்கு ஒரு பின்னோக்கிய சித்தாந்தத்தில் உள்ளதே என்கின்ற ஒரு வேதனை அன்று பாபா ஒரு காலத்தில் இப்படிதான் சொன்னாரு திமுக துரோகி எதிரி கூட நம்மளாம் துரோகி நம்பாதேன்னு சொன்னாரு அப்ப நான் நினைச்சேன் இவருக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா அப்படின்னு நான் நினைச்சது உண்டு உண்மையில ஏன்னா திமுக துரோகின்னு சொல்றாரு ஏன்னா அப்போது நானும் அந்த திமுகவுக்கு ஆதரவாளராக தான் இருந்தேன் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நவம்பர் கலவரத்தை சுமார் பத்தொன்பது இஸ்லாமியர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் எங்க கோயம்புத்தூர்ல ஆனா அது சம்பந்தமாக யாரையும் பெரிய அளவுக்கு கைது செய்யப்படவில்லை யாரும் பெரிய அளவுக்கு சிறைப்படுத்தப்படவில்லை யாருக்கும் தண்டனை பெற்று கொடுக்கவில்லை அன்று இருந்தது சாட்ச திமுக அரசுதான் திமுக அரசுதான் அப்போது நினைத்தேன் பாபா ஏன் திமுகவை துரோகி என்று கூறுகிறார் என்று அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு திருச்சியில் ஸ்ரீதரன் என்ற ஒரு பாஜக காரன் கொல்லப்படுறான் கொல்லப்பட்டது வன்மையாக கண்டிக்கக்கூடிய அது தவறுதான் கொலை என்பது தவறு அந்த கொலை காரணமாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீங்கள் அவர்களை தண்டித்தால் அது திமுகவினுடைய ஆளுமையை குறிக்கும் ஆனால் நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடிய எங்களை நூறு நாட்களுக்கு மேல் தினமும் நிர்வாணப்படுத்தி அடித்து கொடுமைப்படுத்துகிறார் அன்னைக்கு எந்த அமைப்பும் இல்லை அண்ணன் சீமான் கட்சி கூட இல்லை இருந்திருந்தா அன்னைக்காச்சும் எங்களுடைய சிறையில் அந்த கொடுமையை கடுத்து நிற்பதற்காக ஒரு அறிக்கையாச்சும் கொடுத்திருப்பார் அன்று இருந்த இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் எல்லாம் அண்ணா அறிவாலயத்தில் மண்டியிட்டு அடிமைகளாக இருந்தாங்க யாரும் குரல் கொடுக்கல நூறு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை எங்களை நீதிமன்றம் அழைத்து செல்லவில்லை நேர்காணல் அனுமதிக்கவில்லை எங்களுடைய குடும்பத்தார் சொல்லன துயரத்துக்கு ஆளானாங்க என்ன ஆட்சி சிறையில் நம்முடைய குடும்பத்தார் அப்படின்னு சொல்லி குடும்பத்தார் தான் துடிச்சாங்க இந்த சமுதாய அமைப்புகளோ சமுதாய தலைவர்களோ உலமாக்களோ யாரும் துடிக்கல ஆனா அன்னைக்கு துடிச்சதெல்லாம் எங்களுடைய ரத்த பந்த உறவுகள்தான் தான் நூறு நாள் அதன் பிறகு சிறையில் கலவரம் நடக்கின்றது அந்த பாக்சர் வடிவேலை அடித்து கொள்ளுகின்றார்கள் அதன் பிறகு கலவரம் அதன் பிறகு தான் என்னாவது எங்களுக்கு ஒரு ஒரு முடிவே கிடைக்கிது அது அடி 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 டெய்லி காலில் திறகுது அடிக்குது போட்டுறது அடிக்கடி திறகுது போட்டது அப்போது நினைத்தேன் பாபா திமுகவை ஏன் துரோகி என்று சொல்லுகிறார் என்று நான் இன்றைக்கு எதற்காக இதை சொல்லுகின்றேன் என்றால் இன்னையும் கூட அந்த திமுகவினுடைய அடிமைகளாக இஸ்லாமிய சமூகம் இருக்கின்றது அந்த இஸ்லாமிய சமூகத்தை வென்றெடுப்பது நம்மை போன்றவர்களுடைய பொறுப்பு தான் யாரு என்ன திட்டினாலும் கவலைப்படாம நான் என்ன பண்றேன் பயணிச்சுட்டே இருக்கேன் ஆனாலும் அவங்க திட்டுறாங்கன்றதுக்காக அவங்க அசிங்கமாக பேசுறாங்கன்றதுக்காக நம்ம தவிர்த்து இல்லை இப்போ வண்டியில் வந்துட்டு இருக்கும் போது பார்த்தேன் நான் பயங்கரமா திட்டு வாங்குறேன் அப்படின்னு நம்ம தோழர் ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணி திட்டோ திட்டு திட்டான் ஆனால் இவரும் சலிக்காம பதில் சொல்கிறாரு இவரும் சலிக்காம பதில் சொல்கிறாரு அப்போ நம்ம மட்டும் இல்லடா நமக்கு ஒருத்தர் துணை கூட இருக்காருன்னு நினச்சி அப்போ தான் நான் ஏ ஏன்னா நீங்கள் பாஜகவை ஆதரித்தா கூட என் சமூகம் விட்டுருவாங்க இன்றைக்கு நிலையில் பாஜகவை இந்திய தேசிய கட்சியோ பாபாவின் மாணவர்களோ ஆதரிச்சா கூட உற்றுவானும் போல இருக்கு சீமானை ஆதரித்தால் ஏன் இப்படி ஒரு கொந்தளிப்பு நாம் தமிழ் கட்சியை ஆதரித்தால் ஏன் இப்படி ஒரு கொந்தளிப்பு பாபா துரோகி என்று சொல்லும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அதாவது பொது தேர்தலில் பாபா திமுகவை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணுகின்றார் அந்த பிரச்சாரத்தில் நான் இறந்தால் கூட என்னுடைய துணியை கொடியால் போர்த்தப்பட வேண்டும் என்று கூறுகின்றார் அந்த தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெறுகின்றது அதன் பிறகு ஒரு ராமகோபாலன் என்ற ஒரு இந்து இந்து தலைவர் ஒரு அறிக்கை நாகூரில் கலவரம் பள்ளி பாபாவில் தான் நடந்தது என்று ஒரு அறிக்கையை காரணம் வைத்து அவரை கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் திருச்சியில் கைது அப்போதுதான் சொல்லுகின்றார் எதிர்கட்சியாக திமுக இருக்கின்றதோ அப்போதெல்லாம் இந்த திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும் இருக்கும் எப்போதெல்லாம் திமுக ஆளுங்கட்சியாக மாறுகின்றதோ அப்போதெல்லாம் திமுக இந்த சமூகத்துக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் துரோகியாக இருக்கும் என்று அன்றே எனக்கு சொன்னான் அதனுடைய போது நமக்கு வேதனையா இருந்தது அதன் பிறகு தொண்ணூத்தி ஏழு கலவரம் தொண்ணூத்தி எட்டு எங்களுக்கு நடந்த கொடுமைகளை நான் அனுபவிச்சேன் அது மட்டும் இல்லை இன்னைக்கு என்ன நடக்குது திருப்பரம் குன்றம் விஷயத்தை திருப்பரங்குன்றம் விஷயத்தை பிரச்சனை ஆரம்பிச்சதே திமுக இதை திமுகவுக்கு ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்களோ உலமாக்களோ வரட்டும் இதே போன்ற ஒரு பொது பொதுமறையில் நான் விவாதிக்க தயாரா இருக்கேன் யாராவது இருக்கா தில்லி இருந்தா வாங்க ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது வரை அந்த அந்த மலை மேலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாதுஷா தர்காவுக்கு செல்வதும் அங்க வருடத்துக்கு ஒரு முறை இரண்டு முறை காணிக்க செல்வதும் தொடர்ந்து வருது இருபத்தி ரெண்டுல அது தடை விதிக்கின்றார்கள் அப்போது யாருடைய திமுக ஆட்சி அதன் பிறகு பீஸ் கமிட்டி நடக்கின்றது அந்த பீஸ் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இந்து சகோதரர்களும் கூறுகின்றார்கள் இங்கு ஆடு கோழி அரித்து பலியிடுவது வழக்கம் என்று சொல்லும் போது அறநிலைத்துறை அதிகாரிகள் சொல்லுகின்றார்கள் ஆடு கோழி அறுப்பது என்பது கூடாது அந்த விஷயத்தை இங்கு பேசாதீங்கன்னு சொல்றான் யார் சொல்றது அறநிலைத்துறை யாரு திமுகவினுடைய அறநிலைத்துறை சொல்லுகின்றது அதன் பிறகு காவல்துறை மேலே போவதற்கு தடை விதிக்கின்றது எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அதன் பிறகு இதை எப்பவுமே பிஜேபி என்ன பண்ணுவோம் வெறும் வாயா மெல்லுவான் அவுல் கடிச்சா என்ன பண்ணுவான் இன்னும் பயங்கரம் மெல்லுவான் அப்ப நமக்கு சூப்பர் பாயிண்ட திமுக காரை நம்ம கையில் பாக்கெட்ல எடுத்து கொடுத்துட்டாண்டா நம்ம இதை வச்சு அரசியல் பண்ணுவோம்னு சொல்லி அவன் பண்ணான் அதுவும் பாருங்க இந்த கோர்ட்டுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போனது திமுக எப்படி பாபர் மசூதி வழக்கை ஆயிரத்தி நாற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கோர்ட்டுக்கு கொண்டு போனாங்களோ அதே மாதிரி திமுக தான் இந்த சிக்கந்தர் பாதுஷா தர்கா விஷயத்தில் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகுது நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நீதிமன்றத்தில் வாதங்கள் பிரதிவாதங்கள் நடக்கின்றது பாஜக சார்பாக என்னென்ன வாதங்களை வைக்கின்றார்களோ அதையெல்லாம் வழிமுழிந்து வரவேற்கின்றது திமுக அரசு என்றால் அங்கு திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கும் இஸ்லாமிய தலைவர்களே திமுகவுக்கு ஆதரவாக இருக்கும் இஸ்லாமிய மார்க அறிஞர்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ஒரு ஏழுநூறு ஆண்டு காலத்தினுடைய அடையாளம் அந்த அடையாளத்தை அழிப்பதற்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி இல்லைங்க திமுகங்க ஏன் இங்க மண்டி போறீங்க இன்னும் இன்னொரு திமுக இந்த துரோக அரசியலுக்கு ஏன் துணை போறீங்க திமுக மாறி நீண்ட காலம் ஆயிடுச்சு அவன்லும் நாட்டினுடைய திமுக எளிம் நாட்டினுடைய ஒரு கொள்கையை எடுத்துட்டு போயிட்டே இருக்கான் இதை தெரியாத இஸ்லாமிய சமூகம் இன்னவரையும் ஆதரிச்சுட்டே இருக்காங்க நாளைக்கு மறுமையில் நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் திமுக என்கின்ற ஒரு தீய சக்தியை சமுதாய துரோகியை இந்த மண்ணில் இருந்து அழிக்க வேண்டும் அதே நேரத்தில் இன்று ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய எல்லா பிரச்சனைக்கும் பாபாவுடைய நிகழ்வு இன்னைக்கு பொது அரசு இன்னைக்கு தம்பி இவர் பேசும்போது சொன்னார் பொது அரசியல கொண்டு வந்தது நாம் தமிழ் கட்சி உண்மைதான் அண்ணன் திருமாவளம் கூட இருக்காரு ஏன்னா பாபாவுடைய மரணத்தின் போது டாக்டர் ராமதாஸ் அந்த இறுதி அஞ்சலிக்கு போனார் இறுதி அஞ்சலி நிகழ்வுக்கு போனார் அன்று திருமாவளவன் போகவில்லை இருபத்தெட்டு ஆண்டுகள் கழித்து இன்று எல்லா மாவட்டத்திலையும் திருமாவளவன் வந்து என்ன பண்றாரு பாபாவுடைய நினைவேந்தல் நடத்துறாரு போட்டேன் உடனே என்னை கட்டி அடிக்கிறாங்க ஏன் இன்னைக்கு சீமான் பாபாவை கையில் எடுத்திருக்காரு ஆனால்தான் அவருக்கு இஸ்லாமிய இளைஞர்களுடைய ஆதரவு கிடைச்சிட்டே இருக்கு அப்போ நாமும் எடுப்போம் அப்போ அரசியலுக்காக பாபா என்கின்ற ஒரு பொருளை நீங்க பயன்படுத்துகிறீர்கள் நிச்சயமாக நாங்கள் விடமாட்டோம் விடமாட்டோம் என்று கூறி வாய்ப்பு அளித்த அத்தனை விடுதலை அடுத்ததாக புத்தக அடுத்ததாக புத்தக